ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி சப்பாத்தி, பரோட்டா, சூடான சாதம் இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் நல்லா சூடானதும் நான் கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் எல்லா ஸ்பைசஸையும் போட்டுக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடல் பாசி, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே கொஞ்சம் அளவுக்கு தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப ஸ்பைசி சேர்க்க வேணாம், இந்த அளவு போட்டாலே போதும். போட்டிருந்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்ல எண்ணெயில் பொரிஞ்சிச்சு. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு எவ்வளோ தேவையோ நீங்களும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது வதங்குற நேரத்தில் நம்ம இந்த அளவுக்கு ஒரு பெரிய சைஸு நான் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை தோலெல்லாம் நல்லா உரித்து நம்ம அதுக்கப்புறமா கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்க போகிறோம். பெரிய சைஸு உருளைக்கிழங்கா எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று போட்டுக்குங்க, ரொம்ப குட்டி சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். இதையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போ இதை மூணுத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்றாமையே அரைச்சிக்குங்க, ஏன்னா இது ரெண்டுத்துலேயுமே நீர் சத்து இருக்கிறதுனால அப்படியே அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் எனக்கு நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த உருளைக்கிழங்கையும் தக்காளியையும் அப்படியே இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கும் தக்காளியும் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கணும். அப்போ தான் அதுலேருந்து நல்ல ஒரு மணம் வர ஆரம்பிக்கும். இந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா உங்களுக்கு இந்த உருளைக்கிழங்கும் எண்ணெயில் பொரிஞ்சு வெந்து வரணும். இப்போ நம்ம அதனால் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு இப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதில் நான் என்ன காய்கறி சேர்த்துருக்கேன்னா உருளைக்கிழங்கு ஒரு 2 சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா இதில் நான் மஷ்ரூம் காளான் தாங்க சேர்த்துருக்கேன். மஷ்ரூம் உங்ககிட்ட இல்லைனா கூட காலிஃப்ளவர் இல்லைனா மீல் மேக்கர் இந்த மாதிரி காய்கறிகளை இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது நல்லா 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு நல்லா வாசமாக இருக்கும் இந்த எண்ணெயில் பொரிஞ்சு. பாருங்கள், நல்லா அழகான ஒரு கலர் வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை போட்டுட்டு அதில் மஞ்சள் தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரே ஒரு தக்காளி நம்ம போடுறதுனால என்னாகும்னா லைட்டாக உங்களுக்கு ஒரு புளிப்பு சுவையை கொடுக்கும். இதில் தேங்காய் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த உருளைக்கிழங்கு அரைச்சி போடுறதுனால நல்லா உங்களுக்கு கெட்டி தன்மையை கொடுக்கும். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா இந்த காய்கறியெல்லாம் நமக்கு வேகணும். அதனால் நம்ம இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி இப்போ வச்சிட போகிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா சிம்மிலேயே வேக விடுங்க. அப்போ தான் நல்லா இது வெந்து வரும்.
10 நிமிஷம் கழித்து தான் நான் இப்போ ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக உங்களுக்கு காய்கறிலாம் வெந்து வந்திருக்குன்னு. நீங்கள் நல்ல ஈஸியாக வேகக்கூடிய காய்கறியாக இதில் நீங்கள் போட்டுக்குங்க. நீங்கள் இதில் பட்டாணி கொண்டக்கடலை போடுறதா இருந்தால் அவிச்சு சேர்த்துக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு 4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நல்லா இதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த நேரத்தில் தான் நீங்கள் மிளகாய்த்தூள் கரம் மசாலா தூள் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு காய்கறி எல்லாம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா சேருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட போகிறோம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நீங்கள் அடுப்பை சிம்மில் விட்டுட்டிங்கன்னா சூப்பராக இது ரெடி ஆயிரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 5 நிமிஷம் கழித்து தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இது கொதிச்சிட்ருக்குன்னு. மசாலா ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. மிளகாய்த்தூள் நெடி எல்லாமே உங்களுக்கு ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு குருமா டேஸ்ட்டில் உங்களுக்கு மணம் வர ஆரம்பிக்கும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது சப்பாத்தி, பரோட்டா, அதே மாதிரி சூடான சாதத்துக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக உங்ககிட்ட கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதையும் இதில் சேர்த்துக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் இல்லாமல் வெங்காய தக்காளி அதிகமாக நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணாமல் வெறும் உருளைக்கிழங்கு வச்சு சூப்பராக காய்கறிகளை போட்டு ஒரு குருமா டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு குழம்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயம் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான சிம்பிளான மெத்தடில் தான் நான் இது செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.